ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, கருப்பு நிறம் அணிந்து கோவிலுக்கு போலாமா அப்படிங்கிறது தான். இதை வந்து ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதுக்கான பதில். கருப்பு நிறம் அணிந்து கோவிலுக்கு போலாமா அப்படின்னா, கருப்பு நிறம் வந்து எப்பயுமே எனர்ஜியை பிளாக் பண்ணும். அது வந்து வாங்கிக்காது, உள் வாங்கிக்காது. சிகப்பு நிறம் தான் உள்வாங்கும், மஞ்சள் உள்வாங், மீதி எல்லா கலருமே ஓகே. ஆனால் சிறப்பு வந்து சிகப்பு, மீதி எந்த நேரமும் அந்த அளவுக்கு எடுக்கல. சிகப்பு வந்து நிறைய வந்து எனர்ஜியை உள்வாங்கிக்குது, கருப்பு வந்து பிளாக் பண்ணுது. அதனால வந்து எங்க நம்மளுக்கு எனர்ஜி வேணுமோ அங்க வந்து நம்ம கருப்பு அணிய வேண்டாம். கண்டலன்ஸ்க்கு வந்து கருப்பு அணிஞ்சு போறதை நீங்க பார்த்துருப்பீங்க. சடலம் இருக்கிற இடத்துக்கு போகும் பொழுது மக்கள் கருப்புல போறதை பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அங்க எனர்ஜி நம்மளுக்கு தேவை கிடையாது, அதை நம்ம அப்சர்வே பண்ண வேண்டாம். அதனாலதான் கருப்புல போறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து எங்க சக்தியை நம்ம உள்வாங்கிக்கணுமோ அந்த இடத்துக்கு நம்மளே கருப்பு அணிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக போக மாட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.